சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த விரயமே சுப விரயமா பண்ணிக்கலாம். இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் அல்லது கோல்டுல போடுறது இல்ல நல்ல சேவிங்ஸ்ல போடுறது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். பண விவகாரங்கள்ல கவனம் என்பது தேவை. சரியான ஒரு தொழில் பத்தி தெரியாம அதுல கொண்டு போய் முதலீடு பண்றதை தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு ரூபாய்க்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்கிற நம்பர்கள்லாம் நம்பவே நம்பாதீங்க. இந்த மாதத்துல நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி. புரட்டாசி மாதம் பாத்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க வீடு பால் காய்ச்சக்கூடாது, புரட்டாசி மாதம் அவ்வளவு விசேஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது அதாவது பித்ருக்களுக்கு உண்டான மாதமாகவும், இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது தெய்வத்துக்கு உண்டான மாதமாகவும் இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை, நான் புரட்டாசி நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டேங்க, புரட்டாசி மாசம் பாத்தீங்கன்னா ரொம்ப நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேன், புரட்டாசி சனிக்கிழமைனா விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்களை பார்த்திருப்பீங்க. யாராவது குழந்தைகள் சாப்பிட்டா கூட அதெல்லாம் முடியாது, புரட்டாசி மாசம் விரதம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? ஏன்னா இது பித்ருக்களுக்கும் தெய்வத்திற்கும் உண்டான அற்புதமான மாதம். 12.